மூன்று நற்பண்புகள் யாரிடம் இருக்குமோ அவர்களுக்கு அல்லாஹ் ஜல்லேஷானு தாலா நாளை மறுமை நாளில் கியாமத் நாள் அன்று தன் அருள் என்னும் நிழலில் இடமளிப்பான். முதலாவது. இரண்டாவதாக மேலும் அவரை சுவர்க்கத்தில் நுழையச் செய்வான் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். அந்த மூன்று நற்பண்புகள் என்னது? அவற்றில் முதலாவது பலவீனமானவர்களுடன் நல்ல முறையில் நடந்து கொள்வது. இரண்டாவது பெற்றோர்களுடன் நல்ல முறையில் நடந்து கொள்வது. மூன்றாவது தனக்கு கீழ் வேலை செய்யும் வேலைக்காரர்களுடன் நல்ல முறையில் நடந்து கொள்வது. இந்த மூன்று அவரிடத்தில் யார் நல்ல முறையில் நடந்து கொள்வார்களோ அவர்களுக்கு அல்லாஹ் கியாமத் நாள் அன்று அரசனுடைய நிழலையும் கொடுப்பான், அதுபோன்று சொர்க்கத்திலும் நுழைய வைப்பான் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக ஹஜ்ரத் ஜாபிர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் ரிவாயத் செய்கிறார்கள். இந்த ஹதீஸ் திர்மிதி ஷரீஃபிலே பதிவாக இருக்கிறது. எனவே நாமும் இந்த மூன்று வேலைகள் நிச்சயமாக செய்ய வேண்டும். அதாவது பலவீனமானவர்களுடன் நல்ல முறையில் நடந்து கொள்ள வேண்டும், பெற்றோர்களுடன் நல்ல முறையில் நடந்து கொள்ள வேண்டும். இதே போன்று நமக்கு கீழே வேலை செய்கிறவங்க இருக்கிறாங்க என்பதாக சொன்னால் அவர்களிடத்திலும் நல்ல முறையில் நடந்து கொள்ள வேண்டும்.